அதிரடி திருப்பம், அமலாக்கத்துறை அதிரடி, புது பூகம்பம் கிளம்பியது. தமிழக அரசியலில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை இழந்ததும் வருடக்கணக்கில் சிறையில் இருந்ததும் அனைவரும் அறிந்ததே. தற்பொழுது அதேபோல் அதிரடி திருப்பம் உண்டாகியுள்ளது. இந்த முறை knnehru உள்ளே செல்வது ஏறத்தாழ உறுதி என்கின்ற வகையில் அடுத்த பூகம்பம் கிளம்பியுள்ளது. தமிழகத்தில் ஆட்சியில் உள்ள dmk அரசின் மீது ஊழல் குற்றச்சாட்டு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. சமீபத்தில் அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை அரசியல் வட்டாரங்களில் மட்டுமல்லாமல் பொதுமக்களிடமும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் அளவிலான ஊழல் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. அந்த துறையின் பொறுப்பில் உள்ள அமைச்சர் தொடர்புடைய உறவினர்கள் மூலம் அரசு ஒப்பந்தங்களில் ஏழு புள்ளி ஐந்து முதல் பத்து சதவிகிதம் வரை கமிஷன் வசூலிக்கப்பட்டதாக அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த முறைகேடு அரசின் நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதற்கு முன்பாகவும் இதே துறையில் கேஷ் ஃபார் ஜாப் விவகாரம் தொடர்பாக நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் லஞ்சம் பரிமாறப்பட்டதாக புகார்கள் எழுந்தன. ஆயிரக்கணக்கான பணியிடங்களில் ஒரு வேளைக்கே பல லட்சம் ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் அரசின் நிர்வாகத்திறனை கேள்விக்குறியாக மாற்றியுள்ளது. அதேபோல் நெல் போக்குவரத்து ஒப்பந்தங்களில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகளில் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட குறைவான தொகை வழங்கப்பட்டதாகவும் மீதமுள்ள தொகை வேறு வழிகளில் சென்றதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. சென்னை மாநகராட்சியில் கழிப்பறை பராமரிப்பு செலவுகள் பல மடங்கு உயர்த்தப்பட்டதும் அரசு நிதி தேவையற்ற வகையில் செலவிடப்பட்டதாக விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஒருபுறம் மாநிலத்தின் கடன் சுமை தொடர்ந்து உயர்ந்து வருவதாக அரசு தரப்பே ஒப்புக்கொள்கிறது. இன்னொரு புறம் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் கேள்வி எழுப்பும் போது மத்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டை காரணமாக முன்வைக்கப்படுகிறது. ஆனால் ஊழல் குற்றச்சாட்டுகளில் குறிப்பிடப்படும் தொகை மக்கள் நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தால் பெண்களுக்கு வழங்கப்படும் உரிமை தொகை, மாணவர்களுக்கான கல்வி உதவிகள், பொங்கல் பரிசு தொகை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி இருக்க முடியும் என்ற கருத்து வலுப்பெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கடந்த நான்கரை ஆண்டுகளில் அரசின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் குரல்கள் அதிகரித்துள்ளன. வளர்ச்சி துறைகளை விட வசூல் கமிஷன் மற்றும் ஊழல் தொடர்பான செயல்பாடுகள் தான் வேகமாக நடந்துள்ளன என்ற குற்றச்சாட்டு அரசியல் மேடைகளிலும் சமூக வலைதளங்களிலும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் அரசு மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவான விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஆட்சியாளர்கள் உள்ளனர்.